ராகவ் கிட்ட முரளி பல்ப் வாங்கினது யாருக்கெல்லாம் சந்தோஷமா இருந்ததோ அவங்க எல்லாரும் நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ராகவ் கிட்ட போயிட்டு சுந்தரி இங்க பாருப்பா, இவளை வந்து நீ நம்பாத, இவ ரொம்ப ரொம்பவே மோசமானவ, எப்படிப்பட்ட வேலையெல்லாம் பண்ணிருக்கான்னு பாத்தியா, அப்படிப்பட்டவ வந்து உன் கூட வந்து உண்மையா இருப்பாளா, இவளை நீ நம்பாதன்னு சொல்றாங்க. உடனே ராகவ் வந்து யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாது, யாரை எவ்வளோ பச்சை வந்துன்றது எல்லாமே எனக்கு தெரியும், நீங்க வந்து சொல்லாதீங்க, இவ என் மனைவி, இவ மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, இவ எப்படிப்பட்டவ, இவ யாரு என்ன ஏதுன்னு எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அஞ்சலி கிட்ட வந்து முரளி வந்து அன்னைக்கும் பார்த்துல, அன்னைக்கும் அவங்க இருந்தாங்க, இன்னைக்கும் இவங்க இருக்காங்க, இதை வச்சு நீ என்ன சொல்ல வரேன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இங்க பாருங்க, எனக்கு வந்து அபி மேல முழு நம்பிக்கை இருக்கு, அபி வாயாலே நான் தப்பு பண்ணேன்னு சொன்னா கூட நான் நம்ப மாட்டேன், எனக்கு அபி மேல அவ்வளோ நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னதும் உடனே சுந்தரி முரளி கிட்ட இங்க பாரு கிருஷ்ணா, இவ மேல பொய் பழி போட்டு இவங்களை வீட்டை விட்டு துரத்தணுன்றது நடக்காத காரியம், கடைசியில நம்ம தான் கெட்ட பேரு வாங்கிக்கணும், இது எல்லாம் நடக்காது, வேற ஏதாவது வேற லெவல் பெரிய பிளானா போடணும்னு சொல்றாங்க. ஆமாத்த, அபிக்கு வந்து நான் மனசார வந்து எந்த ஒரு சின்ன துரோகம் கூட நினைக்க மாட்டேன், ஆனா நானே துணிஞ்சு இவ்வளோ விஷயம் செய்யறேன், அப்ப கூட அபி வந்து தப்பிக்கிறாளே, இதை என்னால ஏத்துக்கவே முடியலன்னு சொல்லிட்டு பயங்கர குழப்பத்துல இருக்காங்க முரளி. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.